சிம்பிளான டேஸ்டியான egg fry பண்ண போகிறோம். மசாலாஸ்லாம் நாமளே ரெடி பண்ணி அதை பவுட்ரு பண்ணி அரைச்சி அதை வச்சு தான் நம்ம egg fry பண்ண போகிறோம். இப்போ அதுக்காக ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அதை பாயில் பண்ணிக்கலாம். முட்டை எப்போவுமே பாயில் பண்ணும்போது சம்டைம்ஸ் உடஞ்சிரும். ஸோ முட்டை உடையாமல் எப்படி பாயில் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது முட்டை எடுத்து வெளியே வச்சிடணும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் குக் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி குக் பண்ணிங்கன்னா முட்டை உடையாமல் நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் முட்டையை பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் பச்சை தண்ணி ஊற்றி வைக்கலாம். அப்போ தான் முட்டையை உடைக்கும் போது அந்த முட்டை உடையாமல் வரும். பாருங்கள், அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம முட்டையை உடச்சிக்கலாம். நார்மலாக நீங்கள் முட்டை எதுக்காக நீங்கள் பாயில் பண்ணாலும் இதே மாதிரியே பாயில் பண்ணுங்கள். முட்டை அப்போ தான் உங்களுக்கு உடையாமல் அப்படியே கிடைக்கும். பாருங்கள், இப்போ ஒரு முட்டை எடுத்து உடச்சிக்கலாம். பாருங்கள், ஓடு மட்டும் தனியாக அது பாட்டுக்கு வரும். பாருங்கள், நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் முட்டையை பாயில் பண்ணிங்கன்னா எந்த முட்டையுமே இங்கே பாருங்கள் உடையாமல், இந்த வெள்ளைக்கருவெல்லாம் நீங்கள் பாயில் பண்ணும்போது வெளியில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சூப்பராகவே முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் வேக வச்சு பாருங்கள், முட்டை உனக்கு உங்களுக்கு உடையாமல் கிடைக்கும். இந்த இனிமேல் egg fry பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இது ரவுண்ட் ரவுண்டாக நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். Egg fry பண்ணுறதுக்கு நம்ம மசாலாஸ் வந்து முதல்ல அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, இது ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு. இப்போ இது ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். காற்றுக்கு தகுந்த மாதிரி நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காம தான் வறுத்துக்க போகிறோம். நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரே ஸ்பூனில் எதில் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி ஈவனாக எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு மூணு பூண்டை வந்து லைட்டாக தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதையுமே நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்த நிலக்கடலை என்கிட்ட இருந்துச்சு, அதனால் தோல் நீக்கி இதை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுக்காத நிலக்கடலை இருந்துச்சு அப்படின்னா அதை வறுத்துட்டு தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க.
க கருவேப்பிலை வந்துட்டு அந்த ரெண்டு கொத்து மட்டும் உருவி நான் சேர்த்துருக்கேன். இதை இதையும் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து ரொம்ப தீஞ்சு போச்சு அப்படின்னா மசாலா வந்து நல்லா இருக்காது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரியான மசாலா ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் muttai fry பண்ணி பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்லேயும் சேர்த்தாச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக உப்பு தூவி இதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலா பொடியை வச்சுட்டு நம்ம egg fry பண்ண ஆரம்பிச்சிடலாம். egg fry பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் தூவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முட்டையை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாஸ் ரெண்டு சைடும் பட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கட் பண்ண முட்டையை பாருங்கள், எல்லா முட்டையுமே பேனில் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த அரைச்ச மசாலாவை அப்படியே தூவி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவு மட்டும் நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், முட்டை சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு நல்லா இதானதுக்கு இப்போ குக் ஆனதுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராகவே ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்படியே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான egg fry ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.